தற்போதைய அண்மைச் செய்தி, நெல்லை மாவட்டம் காவல் கிணறு 4 வழிச்சாலையில் வேகமாக சென்ற கார் சென்டர் மீடியனில் மோதி சாலையில் தூக்கி வீசப்பட்ட அதிர்ச்சிகரமான காட்சி வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். விபத்து தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நெல்லையிலிருந்து செய்தியாளர் செல்வராஜ் இணைப்பில் இருக்கிறார். விவரங்களை கேட்டு பெறலாம். வணக்கம் செல்வராஜ், இந்த விபத்து எப்பொழுது நிகழ்ந்தது, எப்படி நிகழ்ந்தது?
நிச்சயமா சிகாமணி, நெல்லை மாவட்டம் காவல் கிணறு அருகே உள்ள 4 வழிச்சாலையில் புண்ணிய வாளான்புரம் அருகே சென்ற போது திடீரென ஒரு கார் கட்டுப்பாட்டை இழந்து சென்டர் மீடியனில் மோதி தலை கீழாக கவிழ்ந்த விபத்து என்பது ஒரு பெரிய சோகத்தை நெல்லை மாவட்டத்தில் ஏற்படுத்தியுள்ளது. நெல்லை மாவட்டம் ஏர்வாடி அருகே உள்ள தளபதி சமுத்திரம் கிராமத்தைச் சேர்ந்த குமார் என்பவர், வயது 50. இவர் தனது காரில் உறவினர்கள் ஞான மைக்கேல் சுரேஷ் என்பவருடன் நெல்லை கன்னியாகுமரி 4 வழிச்சாலையிலிருந்து நாகர்கோவில் நோக்கி சென்று கொண்டிருந்தார். கார் நெல்லை மாவட்டம் காவல் கிணறு 4 வழிச்சாலையில் அருகே வரும்போது திடீரென கார் கட்டுப்பாட்டை இழந்து சென்டர் மீடியன் மீது மேலே மோதி தலைகீழாக கவிழ்ந்த விபத்தில் வந்து அவர் படுகாயமடைந்துள்ளார். கார் பயங்கரமாக வேகமாக வந்து மோதியதின் கார் இன்ஜின் தனியாக கலந்து ஓடியது. மேலும் காரில் இருந்த குமார் வெளியே தூக்கி வீசப்பட்டுள்ளார். காரை ஓட்டி வந்த ஞான மிக்கேல் சுரேஷ் அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டார். இந்த சம்பவம் குறித்து பொதுமக்கள் அளித்த தகவலின் பேரில் விரைந்து வந்த பணக்குடி போலீசார் படுகாயமடைந்த குமாரை மீட்டு ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதி வைத்துள்ளனர். இது குறித்து பணக்குடி போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். தொடர்ந்து அந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டு தற்போது அந்த விசாரணை என்பது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அந்த கார் வந்து சென்டர் மீடியனில் மோதக்கூடிய காட்சி என்பது அங்குள்ள கண்காணிப்பு கேமராவில் பதிவான காட்சி தற்போது வெளியாகியுள்ளது. இந்த காட்சியால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு என்பது ஏற்பட்டுள்ளது. இந்த காட்சி தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. சிவமன்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி செல்வராஜ்.